வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மேலே கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் சிங்கப்பூர் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும்.
வெளிநாட்டு ஊழியர்களை சட்டவிரோதமாக வேலைக்கு சேர்த்த 5 சிங்கப்பூரர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக வெளிநாட்டவரை வேலைக்கு சேர்த்ததாக சிங்கப்பூரர்கள் 5 மீது மனிதவள அமைச்சகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. பணத்துக்காக போலி நிறுவனங்களை தொடங்கி வெளிநாட்டவரை வேலைக்கு சேர்க்க விண்ணப்பம் சமர்ப்பித்ததாக அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட சிங்கப்பூரர்கள் ஐவரும் 13 போலி நிறுவனங்களை தொடங்கியதாக தெரிய வந்துள்ளது. முறையாக செயல்படாத அந்த நிறுவனங்களுக்கு வெளிநாட்டு ஊழியர்களும் தேவைப்படவில்லை. அதேபோன்று ஊழியர்கள் சிங்கப்பூர் வந்ததும் அவர்களுக்கு முறையான வேலை கொடுக்கப்படவில்லை என்றும் வெளிநாட்டு ஊழியர் வேலை நியமன சட்டத்தின் கீழ் 17 வெளிநாட்டவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் அவர்களில் பலர் வேலை செய்யும் எண்ணமின்றி வேலை அனுமதி அட்டையை பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஆல் வியூவர்ஸ். Thank you.